வெற்றி வீரனே, தியாகசீலனே, இல்லவே இல்லை உனக்கு இறப்பு, இமயம் உள்ளவரை நிலைக்கும் உன் சிறப்பு.
நாட்டுக்காக உடலில் குண்டுகளை சுமந்து உயிர் நீத்த மேஜர் முகுந்தனுக்காக முதல் கவிதை எழுதிய தமிழ் ஆசிரியர் பற்றி நம்மில் பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. யார் இந்த ஆசிரியர்? அவரின் கண்ணீர் கவிதையின் வரிகள் என்ன பார்க்கலாம் இந்த காணொளியில். சென்னை தாம்பரம் அடுத்த புரொஃபசர் காலனியை சேர்ந்தவர் மேஜர் முகுந்த் வரதராஜன். கடந்த 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளுடன் நடந்த மோதலில் கொல்லப்பட்டார். இந்த மோதலில் இவருடன் ராணுவ வீரர் ஒருவரும் 3 தீவிரவாதிகளும் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலில் வீரமரணம் அடைந்த மேஜர் முகுந்த் வரதராஜனுக்கு அசோக் சக்ரா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது அன்றைய மத்திய அரசு. மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை வரலாறை வைத்து உருவானதுதான் அமரன் திரைப்படம். பல்வேறு சர்ச்சைகளை கடந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது அமரன் திரைப்படம். மேஜர் முகுந்த் வரதராஜன் 2014ஆம் ஆண்டு உயிரிழந்த போது ஒட்டுமொத்த தமிழகமும் கண்ணீர் கடலில் மூழ்கியது. அந்த நேரத்தில் மேஜர் முகுந்தன் குறித்து செய்தித்தாள்களில் செய்திகள் வெளியானது. இதனை பார்த்த தமிழாசிரியர் ஒருவர் முதன் முதலாக மேஜர் முகுந்தனுக்காக கவிதை ஒன்றை எழுதி அவரின் தந்தையிடம் கண்ணீர் மல்க கொடுத்த செய்தியை நாம் பலரும் அறிந்திருக்க மாட்டோம். யார் இந்த ஆசிரியர் பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அருகே உள்ள பூசிவாக்கம் பகுதியை சேர்ந்தவர்தான் ஸ்ரீராம். தமிழ் வழி பட்டதாரியான இவர் இந்திய எல்லையில் பணியின் போது வீரமரணமடைந்த மேஜர் முகுந்தன் குறித்த செய்தியை செய்தித்தாள் மூலம் தெரிந்து கொண்டுள்ளார். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற சொல்லுக்கு ஏற்ப எல்லையில் நாட்டுக்காக உயிரை விட்ட தமிழர் முகுந்தனுக்காக கண்ணீரும் தித்திக்கின்றதே என்ற தலைப்பில் கண்ணீரோடு கவிதை ஒன்றை முதன் முதலாக எழுதியுள்ளார் ஸ்ரீராம். அவர் எழுதிய கவிதையை அவருக்கு வீரவணக்கம் மற்றும் புகழஞ்சலி செலுத்தும் வகையில் முகுந்தனின் தந்தை வரதராஜனிடம் அர்ப்பணித்துள்ளார். கவிதையை கண்ணீர் மல்க பெற்றுக்கொண்ட மேஜர் முகுந்தனின் பெற்றோர் தமிழாசிரியர் ஸ்ரீராமுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். இந்த நினைவுகளை நம்மிடம் பகிர்ந்து கொண்டார் தமிழாசிரியர் ஸ்ரீராம்.
வீரனுக்கு வீர வணக்கம். உன் வயது 32. உன் வயது உடையவர்களுக்கு கொண்டாடப்படுகிறது திருமண தேதி. உன் வீட்டு வாசலில் வந்து இறங்கியது நீ இறந்துவிட்ட அல்ல அல்ல, வலிமையான போர் வீரனை இந்தியா இழந்துவிட்ட சேதி.
வெற்றி வீரனே, தியாகசீலனே, இல்லவே இல்லை உனக்கு இறப்பு, இமயம் உள்ளவரை நிலைக்கும் உன் சிறப்பு. உன் மனைவியின் இதயத்தில் இடி, மனதில் மின்னல், கண்களில் மழை. கல்லில் விழுந்த கண்ணாடியாய் உடைந்தது உன் தாயின் உள்ளம், கார்த்திகை மாதத்து காவிரியாய் அவள் கண்களில் கண்ணீர் வெள்ளம். உன் குடும்பமே ஆழ்ந்திருக்கிறது சோகத்தில், உன் ஆன்மா இளைப்பாறட்டும் சொர்க்கத்தில். ஆறுதல் சொல்ல வந்த இடத்தில் அழுதுவிடக்கூடாது என்ற முடிவோடு இருந்தேன் 3 வினாடிக்கு முன்பு வரை. உன் 3 வயது குழந்தையை கண்டேன், நடக்கத் தெரிந்த குழந்தைக்கு நடந்தது தெரியவில்லை. உன் 3 வயது குழந்தையை கண்டேன், நடக்கத் தெரிந்த குழந்தைக்கு நடந்தது தெரியவில்லை. என் கண்களிலும் நீரோட்டம், உன் தெருவில் நடக்கிறதா தேரோட்டம். தியாகசீலனே, உன் திருவுடலை காண தெருவெல்லாம் திரண்டிருக்கிறது கூட்டம். 42 குண்டுகள் முழங்க இராணுவ மரியாதையுடன் நடந்தேறியது உன் அடக்கம். இனிதான் தொடக்கம் எங்களது வீரநடை, விரைவில் போடுவோம் வெற்றி நடை. பணிய முடியாது பயங்கரவாதத்திற்கு வாலிப கூட்டணி புறப்பட்டது வலியை தேக்கி வடக்கு நோக்கி. இணையப் போகிறோம் இந்திய இராணுவத்தில், அழிப்போம் விஷம் போன்ற பயங்கரவாதத்தை, காப்போம் விலைமதிப்பற்ற பாரதத்தை. செய்தித்தாளில் படித்தேன் இச்செய்தியை, கண் கலங்கி கற்பனை கலந்து எழுதினேன் இக்கவிதையை. வீரனே, உன் வீரத்தையும் தியாகத்தையும் எண்ணி அழும்போது கண்ணீரும் தித்திக்கின்றது. இப்போ சமீபத்தில் வெளிவந்த அமரன் திரைப்படத்தோட ரியல் ஹீரோவான மேஜர் முகுந்த் வரதராஜன் சாரை பற்றி அவர் இறந்தப்போ 2014 ஏப்ரல் மாதமே நியூஸ் பேப்பரில் படிச்சுட்டு இந்த கவிதையை எழுதி அவங்க வீட்டில் நேரில் போய் கொடுத்து நான் ஆறுதல் சொல்லிட்டு வந்திருந்தேன். இப்போ தான் அந்த படம் வந்த பிறகு எல்லாரும் அவரை பற்றி ரொம்ப ஃபேமஸாக பேசுகிறாங்க, யூடியூப்ஸில் நியூஸ் சேனல்ஸ் எல்லோரும் பேசுகிறாங்க. ஆனால் நான் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடியே நியூஸ் பேப்பரில் அவர் இறந்துட்டாருங்கிற செய்தியை படிச்சுட்டு 2014 ஏப்ரல் மாதமே இந்த கவிதையை எழுதி அவங்க வீட்டில் அவங்க அப்பா மிஸ்டர் திரு வரதராஜன் ஐயா அவர்களை பார்த்து இந்த கவிதையை நேரில் கொடுத்துட்டு நான் கண்ணீர் மல்க என்னுடைய ஆறுதலை சொல்லிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா என்னுடைய புத்தகமாக கண்ணீரும் தித்திக்கின்றதே அப்படிங்கிற என்னுடைய புத்தகத்தை வெளியிடும்போது இந்த புத்தகத்தினுடைய முதல் கவிதையாகவே வந்து திருமிகு மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்களை பற்றின இந்த வீர வணக்க கவிதையை தான் என்னுடைய புத்தகத்துடைய முதல் கவிதையாகவே நான் வெளியிட்டிருக்கிறேன். இது போக இந்த புத்தகத்தில் இன்னும் நிறைய தகவல்கள், நிறைய தலைப்புகளில் நிறைய கவிதைகள் நான் எழுதியிருக்கிறேன். மேஜர் முகுந்த சார் வந்து இறந்தபோது அவங்க இறந்து ஒரு கொஞ்ச நாளில் நான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து அவங்க அப்பா திரு வரதராஜன் சார்கிட்ட என்னுடைய கவிதையை நான் கொண்டு போய் காட்டும்போது அவர் ரொம்ப கண்ணீர் மல்க எனக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டார். நீ வந்து சின்ன பையனாக இருக்க தம்பி, இந்த சின்ன வயசில் வந்து இந்த அளவுக்கு ஒரு கவிதை எழுதி நீ காஞ்சிபுரத்தில் ஒரு பக்கத்தில் ஒரு குக்கிராமத்திலேருந்து வந்து இந்த சென்னையில் வந்து எங்கள் வீட்டு நேரில் வந்து சந்தித்து எங்களுக்கு கொடுத்துருக்க, இதை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா என்னால் வந்து அந்த நேரத்தில் அவர் கூட எதுவும் ஒரு ஃபோட்டோவோ வீடியோவோ எதுவும் எடுத்துக்க முடியல. ஏன்னா வந்து அங்கே இருந்த சூழ்நிலை வந்து அந்த மாதிரி சூழ்நிலையாக இருந்து அவர் இறந்து கொஞ்ச நாள் தான் ஆகுதுன்னும் போது அந்த வீட்டில் போய் ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறது அவ்வளோ சரியாக இருக்காதுன்னு தோணுச்சு எனக்கு. அதனால் நான் ஃபோட்டோ வீடியோவோ எதுவும் எடுக்கலை. என்னுடைய கவிதையை மட்டும் நான் கொடுத்துட்டு ஒரு கவிதை அஞ்சலியாக நான் செலுத்துகிறேன் சார் உங்கள் பையனுக்கு. உங்கள் பையனை வந்து நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணியிருக்கிறாரு, அவருக்கு என்னால் முடிஞ்ச ஒரு கவிதை அஞ்சலியாக வந்து இந்த கவிதையை நான் செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த கவிதையை அவர் காணிக்கையாக கொடுத்துட்டு வந்தேன் அவங்க அப்பா கிட்ட.
ரீசெண்டாக பேசுகிறேன். நேற்று கொஞ்ச நாள் முன்னாடி கூட இந்த அமரன் படம் வந்த பிறகு கூட நான் பேசியிருந்தேன். பேசி சார் நான் அப்படின்னு சொல்லுவோம், அவர் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டார். படம் வரதுக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட புக்கெலாம் கொடுத்து அவர் என்கிட்ட சொன்னார், நீ கொடுத்த புக்கெலாம் இருக்குது தம்பி வீட்டில் இருக்குன்னு சொல்லியிருந்தார். அவரும் அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் சில பேருக்கு அந்த புக்கை வாங்கி அப்போவே கொடுத்து, இப்போ இல்லை, நான் புக்கு வெளியிட்ட போதே வந்து அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் சில பேருக்கு இந்த புக்கு வாங்கி அவருடைய ரெஃபரல் அவர் கொடுத்துருக்கிறாரு.